அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நியூஸ் ஒன்று தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த சட்டம் போட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சுங்க, வருடங்கள் கூட சொல்லலாம். எப்போ இது அமலுக்கு வரும் அமலுக்கு வரும் நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அந்த சட்டம் இப்போ அமலுக்கு வந்துருச்சுங்க. வாட் வரிக்கான அமௌண்ட்டை திருப்பி கொடுக்க போகிறாங்க. அதுதான் நமக்கு இப்போ மகிழ்ச்சியான நியூஸ். நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வர போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க என்னென்ன ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் பதினஞ்சு பர்சன்ட் வேட் டேக்ஸ் வாங்குறது சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த டேக்ஸை இப்போ திரும்ப பெறேன்னு சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னா சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடையாதுங்க. இங்கே இருக்கிற இக்காமா ஹோல்டர் தவிர மற்ற எல்லாருக்குமே இந்த வாட்டை வந்து திரும்ப தர போகிறாங்க. அதுக்கான சட்டம் ஏற்கனவே இயற்றப்பட்டுருச்சு, அது இப்போ அமலுக்கு வந்துருச்சு. தமாம், ரியாத், ஜித்தா இந்த மூணு ஏர்போர்ட்லையும் அதுக்கான ஆஃபீஸை வந்து திறந்துட்டாங்க. இதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதுக்கான ஏஜெண்டா யாரை கவர்மெண்ட் வந்து இப்போதைக்கு ஆத்தோரத்தை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னா குளோபல் ப்ளூ அப்படிங்கிறத தான் வந்து கவர்மெண்ட் நியமிச்சிருக்காங்க. அந்த ஒரு ஏஜென்சி தான் நமக்கு வந்து நம்ம வாங்குற ரீஃபண்டோட பணத்தை நமக்கு திரும்ப தர போகிறாங்க. இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம வாங்கின அமௌண்ட் வந்து ஐநூறு ரியாலுக்கு மேலே இருக்கணும். மேலே இருந்தால் தான் நமக்கு ரீஃபண்ட் கிடைக்கும். அதுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இது எந்த கடையில் வாங்கணுங்கிறதையும் நிர்மாணிச்சிருக்காங்க. இந்த குளோபல் ப்ளூ அப்படிங்கிறவங்க வந்து எந்தெந்த கடையை வந்து அவங்க வந்து தன்னோட இங்கே தான் நீங்கள் வாங்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களோ அந்த கடையில் வாங்கினா மட்டும்தான் அது ரீஃபண்ட் ஆக முடியும். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் குளோபல் ப்ளூ அத்தகரத் ஷாப் அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அந்த க எத்தனை எந்தெந்த கடை சவுதி அரேபியாவில் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, அந்த கடையில் நம்ம மெட்டீரியல் வாங்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சவுதி அரேபியாவுக்கு வாங்குறவங்க அதிகமாக வாங்குறது நகை வாங்குவாங்க, இல்லை எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குவாங்க. இப்போதைக்குன்னு இப்போதைக்குன்னு ஆட் பண்ணியிருக்க கடைகள் என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறதுனா எக்ஸ்ட்ரா மற்றும் அல் ஜரீர் அல் ஜரீருங்கிற இந்த ரெண்டு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் கடையை வந்து இந்த குளோபல் ப்ளூ வந்து ஆத்தோரச்சா இந்த குளோபல் வந்து அவங்களோட கடையில நீங்கள் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நகை வாங்குறத பார்த்தீங்கன்னா இப்போதைக்குன்னு ஜே அலுகாஸ்ங்கிற நகை கடை வந்து அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இனி ஃபியூச்சரில் வந்து ஒவ்வொரு கடையை வந்து ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ சவுதி அரேபியாவில் என்ட்ரு நினைக்கிறீங்களோ அப்போ வரையில நீங்கள் போய் குளோபல் ப்ளூவில் போயிட்டு என்னென்ன கடையில் ஷாப்பிங் பண்ணலாங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கடையில் நீங்கள் சாமான் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வாட் வரியை நீங்கள் திரும்ப வரையில ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் ரூமு இந்த மாதிரி தங்குறதுக்கான பணங்கள் வந்து திரும்பப்படுறதில்ல. இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள், கோல்டு இந்த மாதிரி வாங்குற பர்ச்சேஸ்க்கு மட்டும்தான் திரும்ப திரும்ப தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஐயாயிரம் ரியால் வரைக்கும் நீங்கள் கேஷாக கூட கையில் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு கார்டில் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அக்கௌண்ட் கார்டு டீட்டெயில் கொடுத்தா நம்ம கார்டுலேயே கூட நமக்கு பணம் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். இந்த பணம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற பார்த்தா அந்த ஏஜென்சி நிறுவனம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் என்னமோ டேக்ஸை பிடிச்சி அவங்க கமிஷனை பிடிச்சிக்கிட்டு மிச்ச அமௌண்ட்டு நமக்கு ரிட்டர்ன் தர்றாங்க. எப்படினாலும் நமக்கு வர்ற அமௌண்ட்டு கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம எப்படி இந்த இதை நம்ம திரும்ப வரங்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ப்ளூவிலேருந்து எந்த கடைக்கு நம்மளை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த கடைக்கு போய் நம்ம சாமான் வாங்கையில் அந்த கடையிலே நம்ம சாமான் வாங்கணும் பில்லு போடையில் டேக்ஸு ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு வவுச்சர் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கணும். இந்த வவுச்சர் வாங்குறதுக்கு நம்மள பாஸ்போர்ட் டீட்டெயிலாம் கொடுக்குற மாதிரி வரும். அதனால நம்ம போகையில் பாஸ்போர்ட்டோடு வாங்கி அவங்க கொடுக்குற ரீஃபண்ட் வவுச்சரை நீங்கள் வாங்கிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டில் இருக்கிற அங்கே நீங்கள் அந்த ஷாப்புக்கு போய் நீங்கள் அந்த வவுச்சரு உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயிலை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரீஃபண்ட் கொடுப்பாங்க. ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கிருங்க பட்சத்தில் அந்த பொருளை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கண்டிப்பாக வந்து காண்பிக்க வேணும். ஏர்போர்ட்டில் நான் வாங்கிட்டு போகிற பொருளை வந்து அவங்கள்ட்ட காமிக்க வேணும். எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செய்து உடைக்காமல் அந்த சீலோட கொண்டு போய் அவங்கள்ட்ட காட்டுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு ரீஃபண்டை வந்து கேஷாவோ கார்டாவோ கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இது யார் இருக்குன்னா சவுதி அரேபியாவில் நீங்கள் இக்காமா வச்சுருக்கவங்களை தவிர்த்து உம்ரா விசாவாக இருந்தாலும் சரி, டூரிஸ்ட் விசா இருந்தாலும், பிஸ்னஸ் ட்ரிப்பாக பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, எந்த விசாவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நியூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றி தகவலுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.